மக்கள் வந்து எப்படி மிருகமா மாறி இருக்காங்கன்னு பாருங்க. மொத்தமா மிருகமா மாறிட்டாங்க. கண்ணே முழிக்காத ஒரு குழந்தைய தாய்கிட்ட இருந்து தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைய பிரிச்சு கொண்டாந்து காட்டு பக்கமும் கருவக்காட்டு பக்கம் சாராய கடை, பைபாஸ் ரோடு இப்படி விடுறாங்க. ஒருத்தங்க சோறு வச்சாக்கா அவங்கள்ட்ட சண்டை. சாதாரண மக்கள் வந்து கோடிக்கணக்கில் பணம் இருக்கிறவங்களாம் செய்யறது இல்லக்கா. நாய்க்கு நகை கடை வச்சிருக்கிறவன், துணி கடை வச்சிருக்கிறவன், பில்டிங் மேல பில்டிங் வச்சிருக்கிறவங்களாம் எவனும் செய்யறது இல்ல. சாதாரண மக்கள் தான் செய்யறாங்க. இன்னும் கேட்டீங்கன்னாக்கா ரோடுங்கள்ல குறவன் குறத்தி இருக்காங்க பாத்தீங்களா, சமைச்சு சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பாடு வைக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். அவங்க நாய் தூக்கிட்டு போய் வளர்க்கறத நான் பார்த்திருக்கிறேன். அதே மாதிரியே பிச்சைக்காரங்க வாங்கி சாப்பாடு சாப்பிட்டுட்டு ரோட்டு ஓரங்கிறதுல அவங்களுக்கு டெய்லி சாப்பாடு வந்துடும். அவங்க சாப்பாடு மிச்சத்தை நாய்க்கு வைக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். அவங்க பக்கத்துல 4 நாய் படுத்திருக்குது. ஆனா கோடீஸ்வரன் வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா வெளிநாட்டு நாய் தான் வளர்ப்பான், அதையும் வீதியில கொண்ட விடுவான். கெட்ட வார்த்தை வேற வருது எனக்கு. ஆனா பாத்துங்க, இந்த நாய்க்குன்னு கவர்மெண்ட்ல என்ன செய்யறாங்க? இதை செஞ்சாங்கனாக்கா மக்கள் வந்து இதை வெறுக்க மாட்டாங்கக்கா, யாருமே வெறுக்க மாட்டாங்க. அப்படி ஒண்ணு வந்து மக்கள் வந்து மோசமானவங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு கவர்மெண்ட் கையில எடுத்து வருஷத்துல ஒரே ஒரு ரேபிஸ் ஊசி போட்டுட்டு முறையான கருத்தடை பண்ணாக்கா இருக்கிற வரைக்கும் இருப்பாங்கக்கா. இதுதான் மக்களுடைய கோரிக்கை. அதை வந்து கவர்மெண்ட் செய்யறது இல்ல. இதுக்கான முயற்சி நாமளும் யாரும் எடுக்கிறது இல்ல.